வசனம். பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை வாசிக்கலாமா? உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு வாசல்களை வைத்திருப்பது மாத்திரம் அல்ல, நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்க வேண்டிய சில மதில்களும் இருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. நீங்கள் வேதத்தை உன்னிப்பாய் வாசிப்பீர்களானால் இரண்டு விதமான மதில்கள் இருக்கிறது என்பதை நீங்க பார்க்கலாம். ஒரு வகையான மதில் என்னவென்றால், கர்த்தரே ஒரு மனிதனுக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக எழுப்புகிற மதில்கள். தேவனே நமக்காக மதில்களை எழுப்புகிறவராய் இருக்கிறார். இந்த மதில்கள் எப்படிப்பட்டது? நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால், இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு, அவர் அதை வேலி அடைத்து. கர்த்தர் ஒரு தோட்டத்தை கட்டுவாரானால், நம்மை ஒரு தோட்டமாய் அவர் ஏற்படுத்தும் போது அதற்கு ஒரு வேலி அடைக்கிறார். இன்னொரு விதமாய் சொன்னால், அதை சுற்றிலும் மதிலை தேவன் எழுப்புகிறார். யோபுவின் வாழ்க்கையை குறித்து நாம் வாசிக்கும் போது இந்த மதிலை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். யோபு முதலாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவனுக்கு அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? ஆமா, நீங்க வேலி போட்டதுனாலதான் அவன் ஆசீர்வாதமா இருக்கான். நீங்க அவனை சுற்றி ஒரு மதிலை எழுப்பியிருக்கீங்க. யாரும் அவனுக்கு தீங்கு செய்ய முடியாதபடி அவனை சுற்றிலும் பாதுகாப்பை எழுப்பியிருக்கீங்க. பின்ன எப்படி அவன் ஆசீர்வாதமா இருக்க மாட்டான்? நிச்சயமா ஆசீர்வாதமா தான் இருப்பான். அதனால கர்த்தர் யோபை சுற்றிலும் மதில் அடைத்தார் சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு மதிலை கூட நீங்க வாசிப்பீங்களானா சகரியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இன்னொரு மதிலை குறித்து வாசிக்கிறோம். வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் குறித்து, எருசலேமின் பட்டணத்தை குறித்து ஆண்டு எழுதும்போது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் வந்து எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் இன்னும் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது எலிசாவை பற்றி வாசிக்கிறோம். இந்த எலிசா ஒரு நாள் அவனுடைய அவனுடைய அவன் இருந்த அந்த பர்வதத்தை சுற்றிலும் சத்துருக்கள் வந்து விட்டாங்க. அப்போ கேயாசி என்கிற தன்னுடைய அவனுடைய வேலைக்காரன் வெளியே வந்து, ஐயோ நம்ம சிக்கிட்டோம், மாண்டு போக போறோம் என்று பயந்தான். உடனே கர்த்தர் பாருங்க அவன் கண்களை திறக்கிறார். அப்ப வெளியே வந்து பார்க்கும்போது, இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுண்டி முற்றிலும் சுற்றி இருக்க கண்டானா. வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவரே என்ன செய்வோம் என்று சொன்னான். பதினேழாம் வசனத்துல வாசிப்பீங்களானா, எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றார், கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றார். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினி மயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். நாம பார்க்க முடியாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் நம்மை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார். இன்றைக்கு நாமும் நம்முடைய குடும்பமும் நாம் செய்கிற ஊழியங்களும் பாதுகாக்கப்படுவது ஏன் என்று கேட்டா, கர்த்தரே நமக்கு மதிலாக இருக்கிறார். கர்த்தர் நம்மை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார். நமக்கு விரோதமாய் எத்தனையோ ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவைகள் வாய்க்காமல் போனதற்கு காரணம் என்ன? நாம் இன்றைக்கு தப்பி பிழைத்திருப்பதற்கான காரணம் என்ன? இன்றைக்கும் நாம் மாண்டு போகாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நம்முடைய சாமர்த்தியம் அல்ல, நம்முடைய புத்தி அல்ல, நம்முடைய ஞானம் அல்ல. இந்த சத்துருக்களின் சேனைகள் நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நமக்கு மதிலாக இருக்கிறார். நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து நம்மை தேவன் பாதுகாக்கிறார். எத்தனை பேர் இன்றைக்கு காலைல உணர்றீங்க? என்னை சுற்றிலும் ஆண்டவர் மதிலை எழுப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. என் கண்ணால் பார்க்க முடியாத ஒரு பாதுகாப்பை கர்த்தர் என்னை சுற்றிலும் வைத்திருக்கிறார். இதுவரைக்கும் காத்தார், இனிமேலும் கர்த்தர் காப்பார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் அவர் நம்மை தம்முடைய மதிலுக்குள்ளே மறைத்து வைத்தார், இனிமேலும் நம்மை மறைத்து வைப்பார். அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறி முடியும் அளவும் தேவன் அதை நம்மை விட்டு விலக்காமல் சுற்றி காக்கிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
தேவன் ஒரு புறம் மதில்களை எழுப்புகிற அதே வேளையில மறந்துடாதீங்க, பிசாசு கூட மதில்களை எழுப்புறான். வேதத்துல இது வாசிக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. தேவன் ஒரு புறம் நம்மை பாதுகாப்பதற்காக தேவன் மதில்களை எழுப்பி நம்மை தேவன் அரவணைத்து நம்மை சுற்றிலும் பாதுகாக்கிற அதே வேளையில சத்துருவும் நமக்கு விரோதமாக மதில்களை எழுப்பி நிறுத்தி நாம் மேற்கொண்டு விடாதபடி நம்மை மதில்களுக்குள்ள அடைச்சு வைக்கிறதுக்கு அவன் அதை பயன்படுத்துறான். நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பதினேழு பதினெட்டை வாசிக்கும் போது யோசேப்பை சுற்றிலும் சத்ருவானவன் எழுப்பின ஒரு மதிலையும் அந்த மதிலுக்குள்ளே அவன் அடைக்கப்பட்டதையும் பார்க்கிறோம். அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்புக்கு சிறையாக விற்கப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, அடுத்த வசனம் பதினெட்டாம் வசனம், அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. இவனுடைய வாழ்க்கையை பார்ப்பீங்களான்னா நீதியா வாழ்ந்து உத்தமமா வாழ்ந்து தேவனுக்கு பயந்து வாழ்ந்ததுனால யோபுவை சுற்றிலும் கர்த்தர் ஒரு மதில போட்டாரு. ஆனா யோசேப்பை பார்ப்பீங்களான்னா நீதியா வாழ்ந்து உத்தமமா வாழ்ந்து பாவத்திற்கு விலகி ஓடி தேவனுக்கு பிரியமில்லாத செய்ய மாட்டேன்னு சொன்ன உடனே அவனுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு என்னன்னு கேட்டா, அவனை கொண்டு போய் எதுல வச்சாங்க? சிறைச்சாலைக்குள்ள போட்டாங்க. வேதம் சொல்லுகிறது, அவனுடைய உயிர், அவனுடைய பிராணன் இரும்பிலே அடைக்கப்பட்டிருந்தது. ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைக்கு, அடைக்கப்பட்ட ஒரு நிலைக்கு அவனுடைய வாழ்க்கை சென்றது. அவன் விடுதலையா செயல்பட முடியாது. அவனுடைய முன்னேற்றத்தை தடுக்கும்படி, அவனுடைய வளர்ச்சியை தடுக்கும்படி, அவன் முன்னேற முடியாதபடி அவனை சுற்றிலும் ஒரு பெரிய மதில் எழும்பினது. நல்லா கவனிங்க, நம்மை சுற்றிலும் சத்துருவானவன் மதிலை எழுப்பி நாம் வளர முடியாதபடி, பெருக முடியாதபடி அடைத்தாலும் தேவன் நம்மோடு இருப்பார். ஆனால் அந்த மதிலையும் நான் தாண்டுவேன், அந்த மதிலையும் நான் தாண்டுவேன். ஹல்லேலூயா. மதிலை பார்த்து பயப்பட வேண்டாம், கர்த்தர் மதிலை தாண்ட பண்ணுவார். இப்ப கேள்வி என்னன்னா, ஆண்டவரே நீங்க என் கூட இருப்பீங்களாண்ணா? இந்த மதிலை போடுறதுக்கு ஏன் ஆண்டவரை அனுமதிச்சீங்க? நீங்க என்ன நேசிக்கிறீங்க இல்லையா? எதுக்கு என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நெருக்கத்தை கொண்டு வந்தீங்க?
ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒடுக்குதல் என் வாழ்க்கையில வருது? என்னை ஒரு விசாலமான இடத்துல வைக்கலாம் இல்லையா? நான் நல்லா படறதுக்கு எனக்கு இடம் கொடுக்கலாம் இல்லையா? ஏன் என்னை இப்படி நெருக்குறீங்க? ஏன் என்ன இந்த ஒடுக்குதலுக்கு என்ன ஒப்பு கொடுக்குறீங்க? நிறைய வேளை இது நம்முடைய கேள்வியா இருக்கு. ஏன் ஆண்டவரே இதை என் வாழ்க்கையில அனுமதிச்சீங்க? இன்றைக்கு ஒருவேளை ஆராதனையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சில பேர் சொல்லலாம், உமக்கா உத்தமமா வாழ்ந்தேன், நீதியா நடந்தேன், பாவத்தை விட்டு நான் ஓடினேன், தேவனுக்காக வைராக்கியமா வாழ்ந்தேன், கர்த்தருக்காக நல்லா செய்யணும்னு நான் விரும்புறேன். ஆனா ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட இரும்பான இடங்கள், என் வாழ்க்கையில ஏன் இந்த மதில்கள் எல்லாம் என்னை சுற்றி போடப்பட்டிருக்கு? துன்மார்க்கம் செய்யற, பாவத்திற்காக இழுக்கிற போர்த்திப்பாரின் மனைவி எல்லாம் விடுதலையா இருக்காங்க, அவங்க சுதந்திரமா இருக்காங்க. அக்கிரமத்தை தண்ணீரை போல குடிக்கிற துன்மார்க்கர்கள் விடுதலையா சுற்றி கொண்டிருக்கிறாங்க. நான் ஏன் ஆண்டவரே இந்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கணும்? சிறைச்சாலை யாருக்காக வைக்கப்பட்டிருக்கு? துன்மார்க்கருக்காக வைக்கப்பட்டிருக்கு, தவறு செய்யறவங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க வாசிக்கிறோம், யோசேப்பை கொண்டு போய் சிறையிலே அடைத்தார்கள். அப்போ இது அடைக்கப்படுவதற்கு ஆண்டவர் இடம் கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் அனுமதி கொடுத்திருக்கிறார். இது நமக்கு ஒரு கேள்வியா வருது, ஏன் ஆண்டவரே நான் வந்து நன்மை செய்ததுனால பாவத்தை விட்டு விலகி ஓடினதுக்கு எனக்கு இது கிடைத்த பரிசா? நீங்க அனுமதிக்காம எப்படி இந்த மதில் என் வாழ்க்கையில வந்தது? ஏன் இதை அனுமதித்தீங்க? பிரியமானவர்களே, ஒன்றை நாம் நல்லா விளங்கிக் கொள்ளணும். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு நமக்கு சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் சகலத்தையும் நன்மைக்காகவே தேவன் செய்கிறார். எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இது நம்ம பார்க்காம இருக்கலாம், ஆனா கர்த்தர் நன்மையாகவே முடிய பண்ணுவார். யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்க. ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை சில பேர் புலம்பிட்டு இருக்கலாம், எப்படி ஆண்டவரே நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க? எதுக்காக என்ன இந்த நெருக்கத்துக்குள்ள வச்சிருக்கிறீங்க? எதற்காக இந்த சிறைக்குள்ள என்ன வைத்திருக்கிறீங்க? எதற்காக என்ன அடைச்சு வச்சிருக்கீங்க? எனக்கு விடுதலை கொடுக்க கூடாதா அப்படின்னு நம்ம கதறிட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுவார், பயப்படாதப்பா, உன் சத்துருக்கள் உனக்கு சுற்றிலும் எழுப்பின சிறைகளை, உனக்காக எழுப்பின மதில்களை, உன் தீமைக்காக செய்ததை முடிவிலே நான் நன்மைக்காகவே நான் முடிய பண்ணுவேன். எத்தனை பேர் சொல்லுவீங்க இன்றைய காலைல, கர்த்தர் எனக்காக நன்மையாகவே எல்லாவற்றையும் முடிய பண்ணுவா? ஹalleluya. நன்றி ஆண்டவரே, எனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிறவர். நான் பார்க்க முடியாதவைகளை, நான் அறியாத எட்டாத பெரிய காரியங்களை என் தேவன் செய்து முடிக்கிறவர்.